என்னது, நடிகர் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் சேர்ந்து நடிக்க போறாங்களா? லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இணைந்து நடிப்பது உறுதியாகி இருக்காம். இதனை கமல்ஹாசன் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கூலி படத்துக்கு பிறகு கைதி 2 படத்தினை இயக்க இருக்கிறதா லோகேஷ் கனகராஜ் பல பேட்டிகளில் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த படத்துக்கு முன்னாடி ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கும் படத்தை இயக்க முடிவு செஞ்சிருக்கிறாராம் லோகேஷ் கனகராஜ். இதனை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் மற்றும் ராஜ் கமல் நிறுவனம் சேர்ந்து தயாரிக்க போறாங்களாம். இதை கமல்ஹாசன் சைமா விருது விழாவில் உறுதி பண்ணியிருக்கிறாரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தரமான சம்பவம் என்பதில் தான் ஆபத்தே இருக்கு. தரம் எப்படி இருக்குது என்பதை ஆடியன்ஸ் தான் சொல்லணும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் விரும்பி தான் பிரிஞ்சிருந்தோம். காரணம், ஒரு பிஸ்கட்டை பிரித்து ஆளுக்கு பாதியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பிஸ்கட் வேணும்ன்ட்டு விரும்பினோம். அதை வாங்கி நல்லா சாப்பிட்டோம். இப்போ மறுபடியும் அரை பிஸ்கட் போதும்ட்டு சந்தோஷம் எங்களுக்குள்ளே வந்திருக்கு. அதுக்காக மறுபடியும் நாங்கள் ஒன்றாக இணைந்து நடிக்க இருக்கோம். எங்களுக்கு இடையிலான போட்டியை நீங்கள் தான் ஏற்படுத்துனீங்க. எங்களுக்கு அது போட்டியே கிடையாது. எங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயம். அப்போதே நாங்கள் பிளான் பண்ணோம், இப்படி தான் நம்ம இருக்கணும்ன்ட்டு. அப்படியே தான் இது வரைக்கும் நாங்கள் இருந்துட்டுருக்குறோம். கமலும் சொல்லியிருக்கிறாரு இதை பற்றி. ரஜினிகாந்தும் இதுக்கு ஓகே சொல்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறாரு. வியாபார ரீதியாக தான் இப்போ கூட நாங்கள் சேர்ந்து நடிக்கிறோமே தவிர, எங்களுக்கு இது எப்போதே நடக்க வேண்டியது, எப்போதாவது நடக்குதே நடக்கட்டும் அப்படின்றது போல தான் இருக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள. நாங்கள் ஒருவர் படத்தை ஒருவர் தயாரிக்க எப்போவுமே விரும்பி இருக்கிறோம். ஆனால் இப்போ வேண்டாம் அப்போ வேண்டாம்ட்டு நாங்களே எங்களை தடுத்து கொண்டிருந்தோம் கமல்ஹாசன் சொல்லியிருக்கிறாரு. ரஜினி கமல் லோகேஷ் கனகராஜ் இணையும் படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும்ட்டு தகவல் வெளியாயிருக்கு. இதன் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு தொடங்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் இதன் வெளியீடு ஆண்டு இறுதிக்கு திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க மறுபடியும் ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. மக்களுடைய மனநிலை இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றத படம் ரிலீஸ் ஆகும்போது தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும்.